என் தங்கப்பிள்ளையே, நேற்று இரவு இந்த வராகியானவள் உன் இல்லத்தில் காவல் நின்று கொண்டிருந்த பொழுது அங்கே ஒரு சக்தியை நான் கண்டேன். அந்த சக்தி என்னவென்று நீ இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, இன்று இது உனக்கு ஒரு அவசர செய்தியாகவே உன்னை தேடி வந்திருக்கின்றது. என் பிள்ளை, இன்று இந்த சூழ்நிலையில் இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது என்று யோசிக்கலாம். அம்மா இல்லத்திற்கு வெளியில் வந்து செல்கின்ற சக்திகளை எல்லாம், அதிலும் குறிப்பாக தீய சக்திகளை எல்லாம் தெரிந்து கொண்டால் என்னுடைய நிம்மதி அல்லவா போய்விடும். அப்படி இருக்கும் பொழுது நீ இதை என்னிடம் சொல்வதற்கு எப்படி துணிந்தாய்? நீ சொல்லாமலேயே சென்றுவிடு. நீதான் எனக்கு காவலாக நிற்கின்றாயே. அப்படியானால் என்ன சக்தியாக இருந்தாலும் நீதான் அழித்து விடுவாயே. அதன் பிறகு என்னிடம் ஏன் சொல்லி என்னை பயமுறுத்துகின்றாய் என்று என் பிள்ளை நீ நினைப்பது எனக்கு தெளிவாக புரிகின்றது. எதையும் அறியாமல் எதையும் உணராமல் உன் தாயானவள் உன்னிடத்தில் எதையும் சொல்வது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இன்று உனக்கு இந்த விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் இதில் இருக்கின்ற உண்மை என்னவென்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை பயமுறுத்த நினைப்பது கிடையாது. ஆனாலும் இன்று இந்த செய்தி உனக்கு தெரிய வேண்டும் என்று நான் நினைப்பதற்கு காரணம், நீ பயந்தாலும் பரவாயில்லை, இது தெரியாமல் நீ இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்று வந்து அதை தீர்த்து முடிப்பதற்கு முன்பாகவே அடுத்த பிரச்சனை ஆரம்பித்து விடுகின்றது. இப்படி தினம் தினம் ஏதேனும் ஒரு பிரச்சனைகளையே சமாளித்து வருவதில் மட்டுமே வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி சென்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக எந்த விஷயத்தை நாம் எந்த நேரத்தில் செய்து முடித்தால் அது நமக்கு நன்மையை கொடுக்கும், நமக்கு தெய்வங்கள் துணையாக இருக்கின்றதா இல்லையா என்பது போல என் பிள்ளை யோசிக்க தொடங்கி இருக்கின்றாய். தெய்வம் என்ற ஒன்று இருந்திருந்தால் நிச்சயமாக நாம் படுகின்ற இத்தனை கஷ்டங்களுக்கும் என்றோ நமக்கு தீர்வினை கொடுத்திருப்பார்கள் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய யோசனைக்குத்தான் இன்று நான் பதில் சொல்ல வந்திருக்கின்றேன். எதனால் உனக்கு இத்தனை கஷ்டங்கள்? எதனால் நீ சோதனைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றாய்? இதிலிருந்து உனக்கு என்ன நடக்கப் போகின்றது? அந்த சக்தி உன் இல்லத்தின் வாசலுக்கு வருவதனால் உனக்கு என்ன மாற்றங்கள் நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, சோதனைகள் அதிகமாக வந்தவுடன் தெய்வமே இல்லை என்றும் தெய்வம் உனக்கு துணை இருக்கவில்லை என்றும் தெய்வத்தின் மீது வருத்தப்படுகின்றாய். தெய்வத்தின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை நீ குறைத்து கொள்கின்றாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து நீ இந்த வாழ்க்கையின் மீது இப்பொழுதெல்லாம் வெறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றாய். அடுத்தது என்ன செய்யலாம் என்று நீ யோசித்து கொண்டிருக்கும் பொழுதுதான் உன் அம்மா இப்பொழுது உனக்கு இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நல்ல செய்தியா கெட்ட செய்தியா என்பதனை நீ என் வாக்கினை கேட்டு முடித்ததும் நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீயோ யாரும் இல்லை என்று வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய இல்லத்திற்கு வாசலில் தினமும் வந்து சென்று கொண்டிருப்பவர் உன்னை பார்க்கத்தான் வருகின்றார். அது தீய சக்தி கிடையாது என் பிள்ளையே, அது ஒரு நல்ல சக்தி. தினமும் உன்னை காண வேண்டும், உனக்கு அன்பினை அள்ளி கொடுக்க வேண்டும், உனக்கு அவர்கள் துணையாக இருப்பதை உணர்த்த வேண்டும் என்றுதான் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளை, நீதான் அவர்கள் அங்கே இருப்பதை உணராமல் இங்கே பதற்றமடைந்து கொண்டிருக்கின்றாய். உன் வராகி நான் மட்டும்தான் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருப்பதாக நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை அதுவல்ல. உனக்கு நான் சொல்கின்ற இவர்களும் தான் அங்கே துணையாக நிற்கின்றார்கள். என்னை கண்டபொழுது அவர்களுக்கு இன்னமும் மகிழ்ச்சி. என்னுடைய பிள்ளையினுடைய வாசலுக்கு நீங்கள் துணையாக இருக்கின்றீர்களா, இது போதுமே எனக்கு என்று அவர்கள் என்னிடத்தில் அவர்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்கள். இந்த அளவிற்கு உன் மீது அன்பு கொண்ட இவர்கள் யாராக இருக்க முடியும்? என் பிள்ளை, ஒரு நொடி யோசித்து பார். நீ யோசிக்கும் பொழுதே உனக்கு அவர்கள் யார் என்று புலப்படுகிறதா என்று சிந்தித்துப் பார். உன் வராகி அம்மா என்னை தவிர இன்னொருவர் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்ய முடியும். உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட முடியும். நீ கேட்காமலேயே அவர்கள் உன்னுடைய தேவைகளை புரிந்து கொண்டு உனக்கு ஓடோடி வந்து உதவிகளை செய்ய முடியும் என்றால் அவர்கள் யாராக இருக்க முடியும்? வேறு யாராக இருக்க முடியும் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, அது வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு வருவது உன்னுடைய குல தெய்வம்தான். என் தெய்வமே, என்னுடைய குல தெய்வமே என்று என் பிள்ளை யோசிக்கின்றாய், வாயார உச்சரிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உண்மைதான். உன்னுடைய தெய்வம், உன்னுடைய kulatheivam உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்கின்றார்கள்.
அது மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தினுடைய நிலைவாசலில் அவர்கள் அங்கே நிரந்தரமாகவும் குடியிருக்கின்றார்கள். இரவு நேரங்களில் அவர்கள் உன் இல்லத்தின் வாசலை அவ்வளவு எளிதாக நோட்டமிடுவது கிடையாது. அவர்கள் நிலைவாசலில் தங்கியிருப்பார்கள். உன்னுடைய இஷ்ட தெய்வமான இந்த வராகி நான் தான் உன் இல்லத்தின் வாசலுக்கு காவல் நின்று கொண்டிருப்பேன். இந்த நேரத்தில் நேற்று அவர்கள் வந்து சென்றார்கள் என்றால் என் தங்கமே, அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. சில காலமாக உன்னுடைய மனநிலை சரியில்லை. உன்னுடைய உடல்நிலை சுத்தமாக சரியில்லை. என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் மீது ஏதோ ஒரு வகையில் ஒரு விதமான வெறுப்பு வந்துவிட்டது. எப்படியேனும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் ஒருபுறம் சிந்தித்து மனம் வேதனை அடைந்தாலும் இன்னொரு புறம் எப்படியேனும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை உன் மனதிற்குள் நீ கொண்ட ஏக்கத்தை எல்லாம் நீக்கிவிட வேண்டுமல்லவா? எப்பொழுதுமே இரு மனநிலையோடு இருக்காதே. அங்கு காலெடுத்து வைக்கலாமா, இங்கு காலெடுத்து வைக்கலாமா என்று யோசிக்காதே. ஏதேனும் ஒன்றை நோக்கிய பயணமாக உன் பயணம் இருக்க வேண்டும். ஒரு இலக்கை அடைய வேண்டும், இதுதான் உன்னுடைய லட்சியம் என்று நீ முடிவெடுத்து விட்டால் அதை அடையும் வரை நீ போராடி கொண்டே இரு. என் பிள்ளையே, அம்மா அங்கே வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக இல்லையே என்று நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த நேரம் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இரண்டு சக்திகள் நிற்கின்ற இந்த நேரம் நீ எந்த ஒரு செயலையும் துணிந்து செய்தால் அது உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய வெற்றியினை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்ததை விடவும் மிகவும் முக்கியமான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இந்த இரண்டு சக்திகளாலும் நடத்தி கொடுக்கப்பட போகின்றது. அதனால் என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற தேவையில்லாத விருப்பு வெறுப்புகளை எல்லாம் விடுத்து எல்லாமே இனி உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வல்லது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே நிச்சயமாக போதும். இந்த அம்மாவினுடைய அன்பும் இந்த அம்மாவினுடைய அரவணைப்பும் ஒரு நாளும் வீண் போகவில்லை. ஏன் தெரியுமா? என் பிள்ளைக்கு எப்பொழுது எதை கொடுக்க வேண்டும் என்பதில் உன் அம்மா நான் தெளிவாக இருக்கின்றேன். அதை உன்னுடைய குலதெய்வமும் சேர்ந்து செய்யும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நினைத்ததை விட எல்லாமே அதிகமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையினுடைய மனநிலையில் இந்த தாயானவளினுடைய விருப்பங்கள் எல்லாமே தெளிவாக நிறைவேறிவிடத்தான் போகின்றது. என் பிள்ளைக்கு என்ன வருத்தம் வாழ்க்கையில் இருந்தது என்றால், எப்பொழுதுமே நாம் தேடிச் செல்கின்ற நேரத்தில் தெய்வம் நம்மை காண்பதில்லையே என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் தெய்வம் உன்னை தேடி ஒரு நாள் வரும். அது இது போன்ற நல்ல நாட்களில் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால், இன்று இந்த வராகி உனக்கு சொல்லிவிட்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்லதையே கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் பிள்ளை கவலைப்பட வேண்டிய அவசியம் எதனாலும் இல்லை. உனக்கு குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உறுதுணையாக இருக்கின்றார்கள். இடங்களை மட்டும் சுத்தமாக வைத்திரு போதும். மற்றபடி தெய்வம் ஒரு நாளும் உன் இல்லத்தை விட்டு வெளியே சென்று விடாது. என் செல்ல குழந்தைக்கு.